ஒரு ஒரு வருஷமும் ஆடி மாதம் வரும்போது நான் காத்துட்டு இருக்கிறது இந்த வரலட்சுமி விரதத்துக்காக தான். இந்த வருஷம் நம்ம வீட்டில் 4வது வருஷ பூஜை. கொஞ்சம் கொஞ்சமாக சேவ் பண்ணி ஒரு ஒரு பொருளாக வாங்க ஆரம்பிச்சாச்சு. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா கலசம் தயார் பண்ணுறதுக்கான அம்மன். ஸோ அம்மன் வந்து முதல்ல வாங்கியாச்சு. எப்பவும் உட்காந்து புடவை கட்டுவேன். நான் 2 கலசம் வைப்பேன். அதில் அலங்காரம் பண்ண அம்மன் ஒன்று வைக்கணும்னு ஆசைப்பட்டேன், வாங்கியாச்சு. அம்மனுக்கு நல்ல அலங்காரம் பண்ணின ஒரு முகம், கொண்டையில மல்லிகைப்பூ சுத்தின மாதிரி, முகத்துக்குமே ஸ்டோன்ஸ் வச்சு அலங்காரம் பண்ணியிருக்காங்க. முகத்துக்கு பின்னாடி வந்து கயிறு கொடுத்துருவாங்க. நம்ம தேங்காய் கலசம் வச்சு அதில் அப்படியே கட்டிக்க வேண்டியதுதான். அண்ட் இவங்க வந்து ரெடிமேடா புடவையெல்லாம் கட்டி கிடைக்கக்கூடிய அம்மனுக்கு அலங்காரம் பண்ண தெரியல, புடவை கட்ட தெரியல அப்படின்னா நம்ம இந்த மாதிரி வாங்கிக்கலாம். அப்ப நம்ம கலசம் மட்டும் வச்சுக்கிட்டு நகையெல்லாம் போட்டு அலங்காரம் பண்ணா அம்மன் சூப்பர் ஆயிடுவாங்க. பின்னாடி சேர் வச்சு இது ஸ்டிச் பண்ணியிருக்கிறதுனால நமக்கு நல்ல வெயிட்டாவே இருக்கு. ஸோ விழுகாது. கலச செம்பு அட்டாச் பண்ணியிருக்கிறதுனால இதுலயே நம்ம கலசம் அமைச்சுக்கலாம். இது நான் வாங்கியிருந்த ஷாப்புடைய டீடைல்ஸ் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல வாட்ஸ்அப் நம்பர் பின் பண்ணியிருக்கேன். வரலட்சுமி பூஜைக்கு தேவையான பொருள் எல்லாமே வச்சிருக்காங்க. தேவைப்படுறவங்க செக் அவுட் பண்ணி பார்த்துக்கோங்க. அம்மன் இன்னும் நிறைய கலர்ஸ்ல அவைலபிளா இருக்காங்க. பாய்.